வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நாம் sathyamangalam வனப்பகுதிக்குட்பட்ட ஒரு அடர்த்தியான காட்டுக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். இப்போ நாம் நிற்கிற இந்த, அதாவது நம்ம இருக்கிற இந்த காட்டுக்குள்ளே வந்து ஒரு நீரோடையும் இருக்குது. அதில் வந்து தண்ணியும் ஓடிக்கிட்டு இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்து தண்ணி ஓடுற இந்த நீரோடை பக்கத்துலலாம் வந்து அனிமல்ஸோட நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. யானைகள் தண்ணி குடிக்க வரலாம், புலி சிறுத்தைகள் கூட இங்கெல்லாம் வர்றதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே ஒரு வித்தியாசமான ஒரு இடமும் இருக்குது. அதாவது இங்கே வந்து ஒரு மரத்துக்கு கீழே வந்து சில பாறைகள்லாம் இருக்குது. அந்த பாறைக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க, பூ மாலை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து குங்குமம் விபூதி எல்லாம் பூசி வச்சுருக்கிறாங்க. இதை வந்து ஒரு கோயில்னு சொல்ல முடியாது. இது வந்து மக்கள் ஏதோ வழிபடுறாங்க இந்த இடத்துல, அவ்வளவுதான். மற்றபடி இங்கே வந்து வேறு எந்த சாமி சிலைகளும் இல்லை. ஆனால் இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு புனிதமான ஒரு சக்தி வாய்ந்த இடமா இருக்கணும்னு தான் தோணுது. ஏன்னா இங்கே வந்து இந்த உள்ள யாரும் நுழைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இரும்பு கம்பினால் ஒரு வேலி மாதிரியும் போட்டிருக்காங்க. இங்கே இருக்கும்போது நமக்கே ஒரு ஃபீலிங் இருக்குது, ஒரு பயம் கலந்த ஒரு பக்தி நமக்கு வெளிப்படுது மனசுலேருந்து. காட்டுக்குள்ளே இருக்கிற இந்த வித்தியாசமான வழிபாட்டு ஸ்தலத்தை வந்து வழிபடுற மக்கள் யார்? இந்த காட்டுக்குள்ளேயும் மக்கள் வந்து வர்றாங்களா? இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கும் போது வந்து யாருமே இல்லை. மக்கள்லாம் எப்போ வந்து இந்த இடத்துக்கு வந்து வழிபடுவாங்க? இந்த காட்டுக்குள்ளே ஏதாவது கிராமங்கள் இருக்குதா அப்படின்னு பல தேடல்களோட ஒரு அட்வென்ச்சரான ஒரு பயணத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். kandathum katrathum Jagan இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குற வியூவர்ஸ் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இப்போ வாங்க, தொடர்ந்து என்னோட நீங்களும் பயணிக்கலாம். இப்போ நாம் எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, sathyamangalam வனப்பகுதிக்குட்பட்ட ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஒரு பாதையில் தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். லெஃப்ட் சைடில் பாருங்கள், ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட வாட்ச் டவர் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. அதாவது அனிமல்ஸ்லாம் தூரத்துலேயே வருதான்னு பார்க்குறதுக்காக. இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நாம் வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே என்ட்ரு ஆகிருக்கோம் அப்படின்னு. இந்த காட்டுக்குள்ளே வந்து ஒரு கிராமமும் இருக்குது. அந்த கிராமத்தோட பேர் வந்து தொட்டங்கோம்பை. இந்த கிராமம் வந்து காட்டுக்குள்ளே இருக்குது. ஒரே ஒரு கிராமம், ஒரு ஐம்பது வீடுங்க மட்டும்தான் இருக்கும் இந்த காட்டுக்குள்ளே இருக்குது. இதுக்கப்புறம் வந்து சுற்றி காடு மலை தான். இந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள் வந்து பூர்வ குடிகள், ஆதி மலைவாசிகள். மற்றவங்க யாருமே அந்த கிராமத்தில் கிடையாது. இவங்களுடைய தொழில் பார்த்திங்கன்னா முக்கியமாக ஆடு மாடு மேய்க்கிறது மட்டும்தான். வேறு விவசாய பூமி கூட இல்லை. ஏன்னா வந்து இவங்க காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால. இந்த கிராமத்துக்கு வரணுன்னா நம்ம வந்து இந்த டூ வீலரில் வரணும். இல்லை இவங்க வந்து இந்த மக்கள் வந்து நடந்தே கூட வராங்க. இங்கேருந்து வேலை செய்கிறதுக்கு, கூலி வேலை செய்கிறதுக்காக வெளியில் போகிறாங்க, அதுக்கப்புறம் நடந்தே வராங்க. மற்றபடி மற்றவங்களாம் வந்து ஆடு மாடெல்லாம் மேய்க்கிறாங்க. வேறு பஸ் வசதி எதுவுமே கிடையாது இந்த கிராமத்துக்கு வரணுன்னா. இது வந்து இன்டீரியர் ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது இந்த கிராமம். காட்டுக்குள்ளே ஒரே ஒரு கிராமம், அவ்வளோதான். ஒரு ஐம்பது வீடுங்க இருக்கும், அவ்வளோதான். ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மலையடி வாரங்களெல்லாம் ஒட்டி அமைஞ்சிருக்கிற தொட்டங்கோம்பை அப்படின்ற அந்த கிராமத்தோட குடியிருப்பு பகுதியில் தான் நாம் இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த கிராமத்தோட குடியிருப்பு பகுதியை ஒட்டியே வந்து கா காடும் அமைஞ்சிருக்குது. இந்த வழியாக போனால் காட்டு பாதை தான் இது. இங்கே போனால் காட்டுக்கு போயிடலாம். இந்த மக்களோட குடியிருப்புகளோட இந்த நம்ம வந்த இந்த ரோடு வந்து முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் ரோடு வசதியெல்லாம் இல்லை. இந்த மாதிரி வந்து மண் பாதை தான் இது. காலங்காலமாக இந்த மக்கள் வந்து காட்டுக்கு போகிறதுக்காக பயன்படுத்துகிற இந்த மண் பாதை ரோடு இது. இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, காட்டுக்கு நடுவில் வந்து மக்கள் வழிபடுற ஒரு வித்தியாசமான இடம். அது வந்து இந்த பாதை வழியாக போனாவே வந்துடும். இப்போ நாம் காட்டுக்குள்ளே வந்துட்டோம். இந்த காட்டு பகுதியில் தான் மக்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு இடம் வந்து இந்த இங்கே இருக்குது. இது வந்து முனீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கிற மக்கள் வந்து. அதுக்காக சிலையெல்லாம் இல்லை, பட் இந்த இடத்துல வந்து அந்த சாமியோட சக்தி வந்து இங்கே இருக்குது, இந்த பாறைகளில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்து மக்கள் வந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை வந்து பூஜைலாம் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாதத்தோட அமாவாசையும் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து இப்போ ஒரு பெரிய விழா மாதிரி கொண்டாடுறாங்க. இங்கே வந்து பல ஊர்கள்லேருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஆடுகளெல்லாம் இந்த முனீஸ்வர சாமிக்கு வந்து பலி கொடுத்து வேண்டிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு எதிரில் இருக்கிற ஒரு நீரோடை இருக்குது இல்லைங்களா, இந்த நீரோடை வரைக்கும் தான் ம வந்து மக்கள் வந்து வர முடியும். இந்த நீரோடைக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப அடர்த்தியான ரொம்ப ஆபத்தான காட்டுப்பகுதி, அங்கே யாருமே போக முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், க sathyamangalam காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு அடர்த்தியான காட்டுக்குள்ளே வந்து இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு இடம், மக்கள் வழிபடக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து நான் வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்கிறேன். இந்த அட்வென்ச்சரான வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.